அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நான் கொல்லைக்கு போகல உறவுகளே. இன்றைக்கி ஏன்னா நேற்றே நான் முந்திரி கொட்டை பொறுக்கி முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நான் வீட்டில் தான் இருக்கேன். இன்றைக்கி வீட்டில் இருந்தாலும் சும்மா கிடையாது. இனிமேல் வந்து நேற்று 2 நாளாக முந்திரி கொட்டை பொறுக்குன்னு நான் வந்து முதல் இன்றைக்கி மழையில் நனைஞ்சு போச்சு. இன்னும் 2 நாள் காய வைக்கவே இல்லை. நேற்று பொறுக்குன்னு நான் காய வைக்கல, இன்றைக்கி போய் காய வைக்கணும். அது இல்லாத கோழி வந்து நேற்று முக்கால்வாசி நேற்று கொஞ்சமாக ஒரு 200 கோழிக்கு இருந்தது கொட்டாயிலே, அது எல்லாத்தையுமே ஏற்றிட்டாங்க. இன்னும் ஒரு 50 கோழி என்னமோ கிடக்கு. அதுக்கு கொஞ்சமாக தீவனம் தண்ணி எல்லாமே கொட்டணும். எப்பயும் அப்புறம் வேலை இல்லாமல் கிடையாது. இப்போ சாப்பாடு செஞ்சுட்டு நான் திரும்ப கொல்லைக்கு தான் உறவுகளே போகணும். நீங்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? என்னோட உறவுகள்லாம் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பாடு இன்னைக்கு? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நேற்று கொல்லையில் ஆளுங்க வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து இது நாட்டுக்கோழி வறுவல் தான் நேற்றுக்கு. ஆனால் வீடியோ எடுக்க முடியல உறவுகளே. அதான் சொல்ல, வேலை கொல்லையில் வேலை இருந்தால் வீடியோ பேச முடியாது, டைம் இருக்காது. ஏதோ வீட்டில் டைம் கிடைக்கிறப்ப ஏதோ நான் செய்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு கொஞ்சம் புதுசாக நான் எதுவும் செஞ்சு இன்ன வரைக்கும் போட்டதில்லை. இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தியா பூரியான்னு தெரில. ஆனால் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ என்ன கேட்குறாங்களோ அதான் போட்டு கொடுப்பேன். இப்போ வந்து நான் என்ன குருமா, ஏற்கனவே வந்து துவரம் பருப்பு வச்சு உருளைக்கிழங்கு வச்சு நான் குருமா செஞ்சு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வேறு மாதிரி. இன்றைக்கி எப்படின்னா உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு ஒரு சேரை தான் வந்து வேக வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நான் காமிக்கிறேன் எல்லாத்தையும். அது மாதிரி இப்போ நான் எப்படி குருமா வைக்கிறதுன்னு நான் எல்லாமே அரைச்சி தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி குருமா வந்து குருமா கிடையாது, அப்படியே மசாலா மாதிரி அப்படியே பெரட்ட போகிறேன். பெரட்டி சப்பாத்தியாக இருந்தாலும் பூரியாக இருந்தாலும் ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும் உறவுகளே. நான் எப்படி செஞ்சு சாப்பிடுவேனோ அதை தான் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி ஒரு மெத்தடு மாறாத செஞ்சு பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து மண் சட்டியில் இன்றைக்கி நான் அடுப்பு பற்ற வைக்கல ஒரு நேற்றுலாம் மழையில் வந்து அடுப்பு நனைஞ்சு போச்சு. நேற்று கொல்லையில் ஒத்த அடுப்பு வச்சு ஆக்கணும் பாருங்கள். அது நான் வச்சிருந்த அடுப்பு ஏற்கனவே கொல்லையில் போனால் வந்து அப்படியே சாப்பாடு செஞ்சுக்கலான்ட்டு அங்கே வச்சிருந்த அடுப்பு. அதனால் வந்து இப்போ இன்றைக்கி வந்து சிலிண்டரில் தான் உள்ளே தான் இன்றைக்கி சாப்பாடு செய்கிறேன். அதே பாருங்கள், அப்படியே அடைச்ச மாதிரி இருக்குது, புழுக்கமாக இருக்குது. வேறு என்ன தான் பண்ணுறது அதில் எனக்கு இந்த உள்ளே வந்து அடுப்பத்தை வச்சாலே எனக்கு செட் ஆகாது. என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பற்ற வச்சுக்க அப்படின்ட்டாரு இவர். அதனால தான் அப்புறம் சரின்ட்டு பற்ற வைக்கணும். இங்கே பாருங்க உறவுகளே, இப்போ வந்து வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கடுகு சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு உறவுகளே. இப்போ வந்து அரைச்சி வச்ச வெங்காயம் விழுது. இதில் என்னன்னா போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இது என்னன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை அரைச்சது தான் ஒரு அன்றைக்கெல்லாம் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன் நீட்டு வாக்கில். இன்றைக்கி வந்து அரைச்சி வச்சு, அரைச்சின்னா ஒரு கொரகொரப்பு தன்மையாக அரைச்சி இதில் சேர்த்துக்கணும் நம்ம.
இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வந்து அரைச்சி வச்சதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சதை வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்குவோம். ஒரு நம்ம காரத்துக்கு ஏற்ப ஒரு 6-7 இப்படி பச்சை மிளகாய். நல்லா காரமாக இருந்தால் 3 இப்படி போட்டால் போதும். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதால நான் 6-7 சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து ஒரு அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்குவோம். அதான் இன்றைக்கி நான் வேறு மெத்தடில் நான் குருமா செய்கிறேன். இது கூட வந்து மட்டன் தூள் இவ்வளோதான் உறவுகளை நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தானே. மட்டன் தூள் ஒரு சின்ன டீஸ்பூனு. அடுத்தது வந்து மஞ்சத்தூள். அடுத்தது வந்து மல்லித்தூள். அடுத்தது வந்து தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன். அவ்வளோதான்.
இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது வந்து நான் குக்கரில் வந்து பருப்பு வேக வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு பருப்பு, என்ன பருப்புனா பாசி பருப்பு. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்மையாக வந்துருக்கு பாருங்க உறவுகளே. அதான் சொல்லலை, நான் வந்து துவரம் பருப்புனாலே குக்கரில் வச்சேன்னா அப்படியே டக்குன்னு இருக்கும். உருளைக்கிழங்கும் சூப்பராக வெந்துடுது. பருப்பு வந்து அதிகமாக நான் வேக வைக்கல, அப்படியே கரெக்டாக வந்து ஒரு கைப்பிடி திட்டம் தான் நான் காமிக்கிறேன். என்னங்கம்மா? பாருங்க, இது பாருங்க, பாசி பருப்பு. இது நம்ம கடையை கூட தேவை கிடையாது, அது பாட்டுக்கு அப்படியே இருந்தால் போதும். இவ்வளோதான், ஒரு கைப்பிடி திட்டம் தான். இப்போ வந்து நம்ம இதை இது கூட சேர்த்துக்கலாம். இது எப்படி வதக்குதுங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி வதக்கின பிறகு உருளைக்கிழங்கு கூட இது கூட வந்து நம்ம சேர்த்து அப்படியே கிண்டி கூட நம்ம சப்பாத்தி தொட்டுக்கலாம், அது மாதிரி இருக்கும். இது வந்து அது ஒரு நாள் நான் கண்டிப்பாக செய்கிறேன். இது வந்து இப்போ இந்த மாதிரி வந்து குருமா, இப்போ இந்த பாசிப்பருப்பு வந்து தண்ணி வந்து இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ வந்து இந்த பருப்பு தண்ணியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்த நாள் வந்து நான் வேற ஒரு மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அது எப்படின்னா மசாலா மாதிரி, மசாலா கிழங்குன்னு சொல்லுவோம் பாருங்க. அது பச்சை பட்டாணிலாம் போட்டு நான் மசாலா கிழங்கு மாதிரி செஞ்சு ஒரு நாளைக்கு பூரி செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு ஆறின பிறகு இதை உரிச்சிக்கும் உறவுகளே. உரிச்சு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பேசிட்டே நான் உப்பு போட மறந்துட்டேன் உறவுகளே. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து உப்பு போடாத சாப்பிடவே முடியாது. நம்ம பாருங்க உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தேவையான அளவு அவ்வளோதான். அப்புறம் கொதிக்கணும். சப்பாத்தி தான் உறவுகளே இன்னைக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த குருமா வந்து இப்போ கொதிச்சிச்சு. இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கை வந்து மதிச்சு வச்சதை இது கூட நம்ம சேர்த்துக்கோம்.
இப்போ வந்து குருமாலாம் வந்து நல்லா கொதிச்சிச்சு உறவுகளே. இப்போ வந்து நான் சப்பாத்தி சுட்டுருக்கேன், வாங்க சாப்பிடலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு குருமாயே கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, எவ்வளோ கெட்டியாக கொதிக்குதுன்னு. பாசிப்பருப்பு ஒரு கை சர தான் போட்டேன். இந்த உருளைக்கிழங்கு போட்டால் தான் ரொம்ப தடிச்சு போச்சு. அது இல்லாத அரைச்சி வேற ஊற்றிருக்கேன், அதனால் ரொம்ப நல்லா தடிச்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள் உறவுகளே. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, குருமா வச்சாச்சு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். இன்றைய சமையல் எங்கள் வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல்ங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.